ள்ளி நாங்கூரில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மாவட்டம் சீர்காழி அடுத்த நாங்கூரில் அமைந்துள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆகியோர் கூட்டாக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு விவசாய குறைகளை கேட்டறிந்தனர் தொடர்ந்து செயலாளர் ராதாகிருஷ்ணன் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் நெல் மூட்டைகளை ஆய்வு மேற்கொண்டனர் இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தஞ்சை நாகை மயிலாடுதுறையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகவும் முன்னதாக எருக்கூர் நவீன அரிசி ஆலையில் அமைந்துள்ள சைலோவை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இதுவரையிலும் நூற்று முப்பது நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு நூற்று இருபத்தி நான்கு நேரடி கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் நடைபெற்று வருவதாகவும் இதுவரையிலும் முப்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார் ஆறாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு விவசாயிகளுக்கு கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு எழுபது கோடி பட்டுவாடா செய்யப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார் கடந்த ஆண்டு முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஆறு மெட்ரிக் டன் அளவு நெல் கொள்முதல் செய்யப்பட்டு எட்டாயிரத்தி நான்கு கோடி விவசாயிகளுக்கு பட்டுவாடா செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார் மேலும் அதிகப்படியான விவசாயம் மயிலாடுதுறை நாகை திருவாரூர் தஞ்சை மாவட்டங்களில்தான் நடைபெறுவதாகவும் தற்போது மேட்டூரில் தண்ணீர் திறக்கப்பட்டாலும் குறுவை விவசாயம் முடிவுற்ற நிலையில் கொள்முதல் நிலையங்களில் போதிய தார்பாய்கள் இல்லாததால் அதிக கட்டணத்திற்கு வாங்கப்படுவதாகவும் மேலும் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளிடம் கையூட்டு வாங்கப்படுவது தடுக்க வேண்டும் என விவசாயிகளின் நியாயமான கோரிக்கையை விவசாயிகள் தெரிவித்துள்ளனர் அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டு இதுபோல் நடைபெறாமல் இருக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார் தற்போது காலநிலை மாற்றத்தால் மழையால் விவசாயிகள் பெரிதளவில் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அறுவடை முடிந்து நெல் கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு வருவதும் மழையால் ஈரப்பதம் பாதிக்கப்படுவதால் அதற்கும் எவ்வாறு மாற்று ஏற்பாடு செய்யப்படுவது என அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து வருவதாகவும் தெரிவித்தனர் இன்னைக்கு நான் நம்ம மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் நம்ம வந்து நேரடி கொள்முதல் நிலையங்கள் அதை ஆய்வு செய்ய வந்திருக்கோம் குறிப்பாக இது மட்டும் இல்லாமல் மற்ற டெல்டா குறிப்பாக திருவாரூர் தஞ்சாவூர் போன்றவையும் தொடர்ந்து போயிருக்கோம் இப்போ இன்றைக்கி நாங்கள் மார்னிங் வந்து இருக்கோர் ஃபஸ்ட்டு அரிசி ஆலை குறிப்பாக அதில் வந்து பல நாட்களாக கட்டி முடிக்கப்பட்ட இந்த சைலோஸ் வந்து மறுபடியும் மேம்படுத்தி அதை தொடர்ந்து செயல்படுறதுக்கு ரெண்டு அரிசி ஆலை வந்து தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் நடத்துகிறாங்க அதை மேம்படுத்துவதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியரோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி இப்போ நம்ம நாங்கூர் வந்திருக்கோம் மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நேரடிக்குழு நூற்றி முப்பது திறக்கப்பட்டு இதில் நூற்றி இருபத்தாறில் பர்ச்சேஸ் நடந்துருக்கு ஆன் த டே இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஃப்லி முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது மெட்ரிக் டன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் ஒரு ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு விவசாயிகளுக்கு எழுபது கோடி புள்ளி பூஜ்ஜியம் ஒம்போது கோடி பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது இஷ்யூ வந்து ஒரு இடத்த பார்க்குறதில்ல ஏன்னா நம்மளோட டெல்டா மாவட்டங்கள் தான் நம்மளோட முழுமையாக நம்ம என்டையர் ப்ரொக்யர்மெண்ட் கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னாக்க நம்ம ஒரு முப்பத்தி நாலு புள்ளி நாலு ஆறு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு எட்டாயிரத்தி எழுபத்தி நாலு கோடி பேமெண்ட் பண்ணால் கூட பத்து ஒரு ஆல் எழுபத்தி ஐந்து விழுக்காடு வந்து இந்த டெல்டா பாசனத்தில் கிடைக்கக்கூடிய பத்து மாவட்டங்களில் வரும் அந்த எழுபத்தெண்டு விழுக்காடில் தொண்ணூறு விழுக்காடு இந்த நான்கு மாவட்டங்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை அதில் தான் நடக்கிறது இப்போ வந்து மேட்டூர் தண்ணியும் திறக்கப்பட்டால் கூட இது வந்து ஏற்கனவே உள்ள ரெசிடுவல் குறைகளோட மீதியும் எடைப்பட்டத்தில் குறைகளில் தொடங்கிய இது விவசாயிகள் எப்போவுமே நியாயமான கோரிக்கைகள் தான் வைக்கிறாங்க குறிப்பாக தார்போலினுக்கு வந்து வெளியிலேருந்து பணம் கூடுதலாக கேட்கக்கூடிய நிலைமை அதே மாதிரி ஏதாவது க காரணத்தில் கையூட்டு பெறக்கூடியதை தவிர்க்கணும் அந்த மாதிரி ஒரு நியாயமான கோரிக்கைகள் தான் ஸோ இந்த அதிகாரிகளுக்கும் அதை சென்சிட்டைஸ் பண்ணுறோம் நம்ம தவறு செய்யலை ஆனால் இன்னொருத்தர் தவறு செய்கிறான்னு நம்ம சொல்லக்கூடாது ஒட்டுமொத்தமாக இந்த ஏரியாவை பார்க்கணும் குறிப்பாக இன்னொன்று இப்போ எடைப்பட்ட காலத்தில் என்னென்னா திடீர் திடம்னு மழை பெய்கிறது நானும் இந்த மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்தேங்க திடம்னு அக்டோபர் நவம்பர் வெள்ளம் ஒரு சுனாமி பார்த்தோம் அதுக்கப்புறம் அக்டோபர் நவம்பரில் மிகப்பெரிய மழை வெள்ளம் பார்த்தோம் ஆனால் இப்போ என்ன இருக்குதுன்னா நடுநடுலையும் மழை பெஞ்சிடறது ஸோ இவங்க விவசாயிகள் என்னென்னா அறுவடை செய்கிறதுக்கு நேரத்தில் மழை பெஞ்சா பிரச்சனை இங்கே கொண்டு வந்து அதை கொடுக்கறதுக்கு உள்ள பதினேழு பர்சன்ட் பத இது இருக்கணும்னு சொல்கிறாங்க அது இங்கே கொண்டு வந்த உடனே மழை பெஞ்சாது ஏறிடுறது அதையும் விவசாயிகள் சொல்லியிருக்காங்க அதற்கு உடனடியாக எப்படி நம்ம வந்த உடனே அதை செக் பண்ணிவிட்டு நம்ம சேஃபாக இருக்க தண்ணி பாதிக்கப்படாத மூட்டைகளை மாற்றுவதற்கு என்ன வழிகள் அது எல்லாமே நம்ம பண்ணுறோம் இன்னொன்று இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா கடந்த மூன்று ஆண்டு முதலமைச்சர் அதோட ஆணைக்கிணங்க கூடுதலாக பல்வேறு கொடவுன்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது நமக்கு இருநூத்தி முந்நூற்றி எண்பது கொடவுனில் இருபது புள்ளி நாலு நாலு லட்சம் மெட்ரிக் டன் இங்கேருந்து வரக்கூடிய நெல்லை பாதுகாக்கிறதுக்கு நல்லா சேவ் பண்ணிட்டோம் ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்க பத்து லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு க தார்பாட் இல்லை கோவிலுக்கு சைட்லேயோ இல்லையா காலி இடங்கள்லேயோ படக்கூடிய நிலைமை மாறி கவர்டு கோடவுன் வந்து ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் அதுக்குள்ளே உள்ளடங்கும் அதே மாதிரி இன்னமும் இந்த ஆண்டு ஒன்று புள்ளி தொண்ணூத்தஞ்சு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு புதிதாக கவர்டு கோடவுன் கட்டுறோம் அது ஒரு பக்கம் இனங்க இப்போ ஃபோக்கஸ் பூராமே என்னென்னா நேரடி கொள்முதல் நிலையங்களில் வசதி இப்போ டக்குன்னு தாய்வான பகுதியில் மழை வந்துடுது அதே மாதிரி களம் இல்லை அப்படின்னு இங்கே விவசாயிகள் ஏற்கனவே களம் இருக்குது அது போதாது அப்படின்னு டெஃபினட்டாக இந்த பகுதிக்கு மாவட்ட ஆட்சியரும் கூட இருக்காரு அவர் கூட நம்ம டெஃபினட்டாக மகாபாரதிய சார் ஏற்கனவே என்னுடன் இணைந்து நாங்கள் பல இதில் படிக்கிறோம் இப்போ ஆய்வு கூட்டத்துலேயும் கடந்த மாதிரி பார்த்துருக்கோம் இந்த இடத்தில் களம் அமைப்பதற்கு நடவடிக்கை அதே மாதிரி நிரந்தர நேரடி கொள்முதல் கூடுதலாக நம்ம வந்து இந்த குணவன்கள் கட்டுவதற்கு அதை பண்ணோம் கடைசியாக நம்ம கூட்டுறவுத்துறைக்கும் அந்த துறைக்கும் நான் தான் செயலராக இருக்கேன் கூடுதல் தலைமை அதுக்கும் மனு அமைச்சர் மனு முதலமைச்சர்லாம் நெபார்டு திட்டம் மூலமாக கூடுதலாக கோடவுன் கட்டுறது மல்டி சர்வீஸ் சென்டரில் ரெண்ட்டுக்கு கிடைக்க மாதிரி பெரிய பெரிய எக்யூப்மெண்ட் வாங்குறது அந்த பணியும் சொல்லியிருக்கோம் இன்றைய தினம் அஃப்கோர்ஸ் ஃப்ரைடே எப்போவுமே செகண்ட் இது வந்து ரேஷன் கடை ஓப்பனாக இருக்காது மற்ற பணிகளும் நம்ம ஆய்வு செய்ய இருக்கிறோம் அங்கே கூட்டுறவுத்துறை சார்ந்த அதெல்லாம் வந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை வந்து தார்பாலின் கீழே தற்காலிகமாக கேப் கொடவுன்னு சொல்லி சொல்லுவாங்க அதை கம்ப்ளீட்டாக ஒழித்ததே மனு முதலமைச்சர் வந்து தான் ஸ்பெசிஃபிக்காக இது இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நெபார்டு மூலமாக நம்ம வந்து ஆல்மோஸ்ட்டு இருநூற்றி முப்பது கோடி ரூபாயில் ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் இதுக்கு நீங்கள் பிள்ளையார் பட்டி பார்க்கலாம் அந்த மாதிரி பல அதே மாதிரி மிகப்பெரிய கோடவுன் வந்து நீங்கள் கோயில் பத்தில் டேமேஜ் ஆனதால் முழுமையாக முடித்தோம் அப்படி பண்ணி அதை சேஃப் பண்ணிட்டோம் ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டு இன்னும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் டெஃபினட்டாக நிறைய டிபிசியில் அந்த நேரத்தில் ட்ரான்சாக்ஷன் வருதுலேயே அங்கே வந்து இறக்குற நேரத்தில் திடம்னு மழை பெஞ்சால் கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி ஓடி வந்து தார்பாலின் மூடக்கூடிய நிலமில்லை அப்படியே மூடினாலும் நிலமும் சைட்லேருந்து தண்ணி வரும் ஸோ விவசாயிகள் அதை டெஃபினட்டாக சொல்கிறாங்க நீங்கள் பத்திரிகை இல்லைன்னு சொல்கிறேன் அதை இந்த ஆண்டு ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருக்கோம் எந்தெந்த இடத்துல இடம் நிலம் இருக்கோ டெம்பரரியை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள் ஏன்னா டெம்பரரி டக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணுவோம் தாழ்வான பகுதி பண்ணுறோம் மழை வந்துடுறது ஸோ இது டெஃபினட்டாக அடுத்த ஃபோக்கஸ் நம்ம முதலமைச்சர் கொடுக்க சொல்லியிருக்காங்க இந்த ஆண்டே நிறைய ஊரக வளர்ச்சித்துறை எம்என்ஆர்இஜிஎஸ் மூலமாக நிறைய எடுக்கிறாங்க பட் இன்னும் திட்டமிட்டு தலைமை செயலராக என்ன சொல்லியிருக்காங்க ஒரு மாவட்டத்துக்கு என்ன தேவை அது எவ்வளோ இருக்குது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே குடவுன்கள் பெரிய குடோன் அறுபத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் இருக்குது இன்னும் தேவைன்னா அதை கட்டணும் அதே மாதிரி நேரடி கொள்முதலும் இன்னொன்று ப்ரொக்யூர்மெண்டில் அது சேமிப்புகிறது களம் தேவை கவர் பண்ணக்கூடிய இடம் தேவை ப்ரொக்யூர் பண்ணி தட் இஸ் வரத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடிய இடமும் மூடின இடமா இருந்தால் இன்னும் சேஃபாக இருக்குங்கிறது தான் எல்லாரோட பொது கருத்து நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்